முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே பாலியல் வன்கொடுமைக்கு பல்வேறு கடுமையான தண்டனைகள் கொண்டு வரக்கூடிய பிஎன்எஸ் பிஎன்எஸ் சட்டங்களை கொண்டு வருவதிலே மிகவும் பெருமைப்படுகிறோம். அவருக்கு வாழ்த்துக்களை நாம் தெரிவித்தே ஆக வேண்டும். அதுல பெண்கள் பின்னாடி போனாலே தண்டனை. அப்போ பெண்கள் வந்து ஏதோ காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இவன் பின்னாடி வரான் அப்படின்னு சொன்னா கூட தண்டனை, அப்படிதான். ஆனா உண்மையிலேயே நீங்க சரியான காய் தான் நகர்த்திருக்கிறீர்களா, அல்லது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விவகாரத்தை மறைப்பதற்காக தாங்கள் ஒரு மிகவும் கடுமையாக பணி செய்வது போல் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறீர்களா? இந்த சட்டங்களை அமுல்படுத்த வேண்டிய துறையான உங்கள் தலைமையின் கீழ் இயங்கும் துறை நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்து கொண்டு வருகிறதா? அதை அல்லவா முதலில் சரி செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு அண்ணா நகர், சென்னை அண்ணா நகர்ல பத்து வயது பா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு சிறுமி தாய் தந்தை புகார் கொடுத்தால் அந்த தாய் தந்தையர் மீது அல்லவா நடவடிக்கை எடுத்தது? அப்போ ஒரு கட்சிக்காரர் அங்க போயிட்டு அந்த பையனுடைய பேரை சேர்க்கக்கூடாது, உங்களுக்கு ப பேரம் எங்களுக்கு பேரம் பேரம் அல்லவா பேசியிருக்கிறார். அதற்கு தன்னிச்சையாக உயர் நீதிமன்றம் வழக்கை எடுத்த போது, சிபிஐக்கு வழக்கை மாற்ற சொல்லி உத்தரவிட்ட போது நீங்க என்ன செய்தீங்க? நீங்க உச்ச நீதிமன்றத்திற்கு இல்லவா ஓடுனீங்க அதை தடுப்பதற்கு? அப்போ அங்க வேறு முகம், இங்க வேறு முகமா? இப்ப இன்னைக்கு சட்டங்களை கொண்டு வரும்போது அன்னைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக உங்களுக்கு அது புரியவில்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் தானே எல்லா குற்றவாளிகளும் அங்க தங்கி இருக்கானுங்க. ஏன் அவங்களை தான் செய்யற குற்றங்களை எல்லாம் அவங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு தான் இந்த அரசியல் களம். ஒண்ணு இல்லை, கிரவுன் தியேட்டர்னு ஒண்ணு இருந்தது, அதுல ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அதை கட்டத்துக்கு முன்னாடி அதை கட்ட விடாம பல ஆண்டுகளாக தடுத்து வச்சது யாருன்னா ஒரு முனியம்மா. அந்த அம்மா ஒரு பிரமுகர். இன்னைக்கு பொலிரோ ஒரு ரோட்ல சுத்திக்கிட்டு இருந்தாங்க வட்டியை கொடுத்துக்கிட்டு, இன்னைக்கு பொலிரோல சுத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி வந்தது? அரசியல் கட்சி பின்பலம், பிரபலமான அரசியல் கட்சி, சிறுத்தை, புலி. ஏன்னா இந்த கர கட்சிகளுக்கெல்லாம் அப்படியே வைக்கிறாங்க பாருங்க, புலி, சிறுத்தை, யானை, பாம்பு, ஏன்னா விலங்குகள் பேரை தான் வச்சுப்பாங்க.
இருக்கு. அரசியல்னா குற்றவாளிகளை பாதுகாக்க.
விலங்குகள் தான் இவங்களுக்கெல்லாம், ஏன்னா இவங்கெல்லாம் விலங்குகள் தானே.
எவ்வளவு மோசமான நிலையில இருக்கு பாருங்க நாடு.